அல்லாஹ் திருக்குர்ஆனில் நமக்கு அதையும் தெளிவுபடுத்துகிறான். நாம் எப்போது இந்த கொள்கையில் இணைந்து விடுகிறோமோ, எப்போது இந்த கொள்கை நம்முடைய உயிர் மூச்சு என்று நாம் அறிவித்து விடுகிறோமோ, அப்போதிலிருந்து நம்முடைய கொள்கையின் உறுதிப்பாட்டை குலைக்கும் விதமாக பல்வேறு சோதனைகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அல்லாஹ் தான் ஏற்படுத்தலாம். இவன் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிட்டான், ஆள் எப்படி, பார்ட்டி எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறானா, சும்மா அழகுக்காக சொல்கிறானா, ஊர் உலகத்திற்காக சொல்கிறானா, கொண்ட கொள்கையில் இவன் உறுதியாக இருப்பானா என்பதையெல்லாம் சோதிப்பதற்காக வேண்டி நாம் எப்போது இந்த சத்திய கொள்கையை முழக்கமிடுகிறோமோ அப்போதிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய உறுதிப்பாட்டை சோதிக்கும் விதமாக பல சோதனைகள் அல்லாஹ் கொடுப்பான், கொடுப்பேங்கிறான். கண்டிப்பா உங்க ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளருக்கும் நான் சோதனை தருவேன். அவங்க யாரா இருந்தாலும், எப்பேற்பட்ட இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இறை தூதராகவே இருந்தாலும் சரி, ஈமான் கொண்டிருக்கிறீங்கல்ல, அந்த ஈமானில் உறுதியாக இருக்கிறீர்களா? என்ன சோதனையை கொடுத்தாலும் எனக்கு நீங்க முன்னுரிமை கொடுக்குறீங்களா? எப்பேற்பட்ட இடர்பாடுகளை ஏற்படுத்தினாலும் என் சொல்லுக்கு நீங்கள் கட்டுப்படுகிறீர்களா? அதன் அர்த்தம் லா இலாஹ இல்லல்லாஹ்னா என்ன? அல்லாஹ் மட்டும்தான் வணங்குவேன் என்றால் அதனுடைய உள்ளார்ந்த பொருள் என்ன, விரிவார்ந்த பொருள் என்ன? அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு தான் முன்னுரிமை, அல்லாஹ்வுடைய தூதரின் சொல்லுக்கு தான் முன்னுரிமை. அதற்கு பிறகுதான் என்னுடைய பெற்றோர்கள், அதற்கு பிறகுதான் எனது சொந்த பந்தங்கள், அதற்கு பிறகுதான் எனது உற்றார் உறவினர்கள், அதற்கு பிறகுதான் என்னுடைய பொருளாதாரம், அதற்கு பிறகுதான் என்னுடைய நண்பர்கள், அதற்கு பிறகுதான் இந்த உலக பொருட்கள், அதற்கு பிறகுதான் அனைத்தும், அதற்கு பிறகுதான் என்கிற அளவில் நம்முடைய உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான சோதனைகளை, பல்வேறு சோதனைகளை நமக்கு கொடுத்து இவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு செக் பண்றான். நாம என்ன எதிர்பார்க்கிறோம்? குர்ஆனின் தொடர்பு இல்லாதவர்கள், நபிகள் நாயகத்தின் அறிவுரையை பற்றி ஆழ்ந்த அறிவு இல்லாதவர்கள் அவங்க எதிர்பார்க்கிறாங்க அல்லாஹ் எப்படி சொல்லுவான்னு. ஈமான் கொண்டு விட்டாயா உனக்கு கஷ்டமே இல்லை, டைரக்டா சொர்க்கம். ஈமான் கொண்டு விட்டாயா, என்னை நம்பி விட்டாயா, என் தூதரை நம்பி விட்டாயா, ஐவேளை தொழுகையில் ஈடுபட்டு விட்டாயா, பொருளாதாரத்தை தான தர்மம் செய்து விட்டாயா, அப்போ உன் வாழ்க்கையில கஷ்டமே வராது, சிரமமே இருக்காது, உன்னுடைய பாதை எந்த விதமான முட்களும் இல்லாமல் மலர் பூத்த பயணமாக இருக்கும், நெருப்பு பூத்த பயணமா இருக்காது, சொகுசு பாதையாக இந்த உலகத்தில் நீ வாழ்வாய். இப்படி அல்லாஹ் சொல்லுவான்னு எதிர்பார்க்கிறாங்க. அல்லாஹ் அப்படி கேட்கல, எப்படி கேட்கிறான்? என்ன ஈமான் கொண்டேன்னு சொன்ன ரொம்ப லேசா சொர்க்கம் போலாம்னு பாக்குறியா? உனக்கு முன்பு வாழ்ந்த மக்களின் வரலாறு தெரியாதா? அவர்கள் பட்ட கஷ்டங்களை பற்றி நீ அறிய மாட்டாயா? மஸ்ஸத்துஹுமுல் பாஸாஉ வத்தர்ராஉ, அவர்களுக்கு பல துன்பங்கள் நெருக்கடிகள் ஏற்பட்டது. ஒரு சுல்சிலு, கடுமையான முறையில் சோதிக்கப்பட்டார்கள், ஆட்டம் காணப்பட்டார்கள். சொல்ல என்னால் அல்லாஹ் தன்னை சொல்கிறான், நான் எப்படி அவங்களுக்கு சோதனையை கொடுத்தனும் அது மாதிரி உங்களுக்கு நான் சோதனையை கொடுக்காம உங்களை டைரக்டா சொர்க்கத்தின் வாசலை திறந்து உள்ள அனுப்பி வைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க.